ஒரு நதி இருக்கு. அந்த நதியில வந்து நீங்க தாண்டி தாண்டி விளையாடலாம்னு சொன்னா நம்ப முடியுதா? நதியை எப்படி தாண்டி தாண்டி விளையாடலாம்? ஏன்னா நதி வந்து அகலமா இருக்கும், அதுல வந்து துணி துவைக்கலாம், குளிக்கலாம். கரெக்டா அப்படிதானே யோசிக்கிறீங்க? அப்படி இல்லைங்க. ஆனா நான் சொல்ல போற நதியில வந்து நீங்க தாண்டி தாண்டி விளையாடலாம். இது வந்து வேர்ல்டுலயே வந்து குறுகிய நதி, narrowest riverன்னு இது வந்து சொல்லப்படுது. இந்த ரிவர் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மங்கோலியா ரீஜன், சைனாவுல வந்து இது இருக்கு. அந்த ரிவர் பேர் வந்து ஹுலாய் ரிவர். இந்த ஹுலாய் ரிவர், ஐ மீன் இந்த நதியோட வித்து பாத்தீங்கன்னா 15 centimeter, that is 6 inches. அதே நேரத்துல இதோட நீளம்னு பாத்தீங்கன்னா 17 17 கிலோமீட்டர்ஸ் இருக்குமா. இதோட டெப்த் ஆழம்னு பாத்தீங்கன்னா 50 50 சென்டிமீட்டர்ஸ் இருக்குமா. அப்புறம் ஏன் இது ரிவர்னு சொல்றாங்கன்னா, ரிவர்க்குள்ள எல்லா ஃபீச்சர்ஸும் இதுல இருக்காம். இது வந்து எப்பயுமே வத்தாதான், கண்டினியூஸா ஆறு இந்த நதி வந்து ஓடிக்கிட்டே இருக்குமா. ஏன்னா இதோட தண்ணி வந்து அண்டர் கிரவுண்டு தான் டிபெண்ட் ஆயிருக்கு. ஊத்து மாதிரி இது ஊறி தான் இது வந்து இதுல வந்து ஃப்ளோ ஆகுமா. இது எங்க போய் சேரும்னு பாத்தீங்கன்னா தலாலாய் லூர் லேக்ல போய் இது வந்து சேருது. இது இன்னுமே வந்து விவசாயத்துக்கும் குடிநீராகவும் இது பயன்படுதான். இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி நீங்க ஒரு நதியை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தகவலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.